ஆழ்வார்பேட்டை தனியார் மதுபான விடுதி விபத்துக்கு மெட்ரோ சுரங்கப்பாதை பணிகள் காரணம் இல்லை அப்படின்னு மெட்ரோ நிர்வாகம் விளக்கம் அளிச்சிருக்காங்க. சென்னை ஆழ்வார்பேட்டையில செயல்பட்டு வரக்கூடிய சேக்மேட் கிளப் என்ற தனியார் மதுபான விடுதியில முதல் தளத்தோட மேற்கூரையோட ஒரு பகுதி இடிந்து விழுந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. இந்த சம்பவத்துல இடிபாடுகள்ல சிக்கி தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவர் உட்பட 3 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த சம்பவத்திற்கு மதுபான விடுதிக்கு அருகே நடைபெற்று வரக்கூடிய மெட்ரோ சுரங்கப்பாதை பணிகள் காரணமா இருக்கலாம் அப்படின்னு கூறப்பட்ட நிலையில அதனை மெட்ரோ நிர்வாகம் திட்டவட்டமா மறுத்திருக்காங்க. இது குறித்து விளக்கம் அளித்திருக்கக்கூடிய மெட்ரோ நிர்வாகம், விபத்து நடந்த இடத்துல இருந்து 240 அடி தொலைவுல தான் மெட்ரோ பணிகள் நடந்துகிட்டு வருது. இந்த விபத்துக்கு மெட்ரோ பணிகள் காரணம் இல்லை அப்படின்னு மெட்ரோ நிர்வாகம் கூறியிருக்கு. அது மட்டும் இல்லாம விபத்து நடந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல எந்த அதிர்வும் கண்டறியப்படலை அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் இது சம்பவம் தொடர்பா மெட்ரோ அதிகாரிகள் நேர்ல ஆய்வு மேற்கொண்டு வருவதாகவும் மீட்பு பணிகள்ல ஈடுபட்டு வரக்கூடிய தீயணைப்புத்துறை மற்றும் மீட்பு படையினருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு வரதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.